Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வாழைக்காய் பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து கடையில் விற்கிற ஆச்சி பஜ்ஜி ரெடிமேட் பஜ்ஜி மாவில் ஒரு பஜ்ஜியும், அது கூடவே நம்ம வீட்டிலேயே வந்து கடலை மாவு அரிசி மாவு சேர்த்து செய்கிற பஜ்ஜியும் தான் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் உள்ள பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதில் இதால் நான் ரெண்டு கப்பு வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நான் சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா, இது கூட கொஞ்சமாக உப்பு, தனி மிளகாய்த்தூள், இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள். உங்களுக்கு வந்து ஃபுட் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை, ஏன்னா வந்து நான் பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும், கடைங்களையெல்லாம் கொடுக்குற கிடைக்கிற மாதிரி அதே கலரில் வேணும்னா கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த கடலை மாவோட கெட் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மாவு ரெடி ஆகிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஆச்சியோட பஜ்ஜி போண்டா மாவு இருக்குல்ல, அதை தான் இன்றைக்கி நான் எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் ஆச்சி பஜ்ஜி போண்டா மாவை கலந்துக்கிறேன். இதில் வந்து அவங்க எல்லாமே இது ரெடிமேட் மிக்ஸ் அப்படிங்கிறதுனால எல்லாமே கலந்துருக்கும். அதனால நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து அந்த எப்பவும் போல் பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இதில் பாருங்கள் எவ்வளோ ஃபுட் கலர் பாருங்கள். நான் நம்ம வீட்டில் செஞ்சதையும் இந்த கலருக்கும் உள்ள மாவோட டிஃப்ரெண்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம், லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இதையும் இந்த மாவு இது இது ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இது இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? இது வந்து நம்ம வீட்டிலே எந்த ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம அரிசி மாவு, கடலை மாவு, உப்பு, சோடா உப்பு, பேக்கிங் சோடா, இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு இது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அது இதை பாருங்கள், இது வந்து ஆச்சி ரெடிமேட் பஜ் பஜ்ஜி மாவில் இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம ரெண்டையும் போட்டுடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதில் தான் நான் செய்ய போகிறேன், பஜ்ஜி செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த பஜ்ஜியோட தோலெல்லாம் எடுத்து வெளியில் எடுத்துடலாம். இதை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பஜ்ஜி கட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் பஜ்ஜி கட்டையில் கூட நீங்கள் வந்து பஜ்ஜி வாழைக்காவை செதுக்கிக்கலாம். நான் இன்னைக்கு கத்தியால் தான் செதுக்க போகிறேன். இந்த அளவுக்கு தின்னா அப்படியே செதுக்கிக்கோங்க எல்லாத்தையும். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வாழைக்காவும் நம்ம சீவியாச்சு. மாவு ரெண்டு வகையான மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இப்போ வந்து பஜ்ஜியை போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் பண்ணி அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெடிமேடு பஜ்ஜி மாவில் நம்ம பஜ்ஜி போடலாம். நல்லா இந்த மாதிரி ரெடிமேட் மேலே நல்லா டிப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். நமக்கு பஜ்ஜி மாவு வந்து நம்ம பஜ்ஜி போடும்போது மா எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக தான் இருக்கணும். போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து எடுத்துருவோம். பாருங்கள், பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பா இந்த இது இந்த பஜ்ஜி பார்த்தீங்கன்னா நம்ம ஆச்சி ரெடிமேடு மிக்ஸ் இருந்துச்சுல, அதில் போட்ட பஜ்ஜி. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் ரெடி பண்ண பஜ்ஜி மாவில் ரெடி பண்ணணும். அதே மாதிரி நல்லா முக்கிட்டு எண்ணெயில் போட்டுக்கணும். பாருங்கள், இது கலரே கொடுக்கல பாருங்கள். நம்ம வீட்டிலேயே செஞ்ச மாவு இதுலேருந்து தெரியுதா? கடைங்களில் உள்ள பஜ்ஜி நல்லா சூப்பராக உப்பி வந்திருக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ணதும்.
அவ்வளோதான், நம்ம ஓ வீட்டிலேயே ரெடி பண்ண பஜ்ஜி மாவு பஜ்ஜியும் ரெடி ஆயிட்டு. இதாங்க பஜ்ஜி எல்லாம் போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆச்சி ஆச்சி பஜ்ஜி மாவு. இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண பஜ்ஜி பஜ்ஜி மாவுல செஞ்ச பஜ்ஜி. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரெண்டு பஜ்ஜியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். இது வந்து இப்போ வீட்டில் நம்ம ரெடி பண்ணோம்னா அந்த பஜ்ஜி மாவுல செஞ்ச பஜ்ஜி சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து ரெடிமேடு ஆச்சி பஜ்ஜி மாவுல செஞ்ச பஜ்ஜி. ரெண்டுமே சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஈவினிங் டைமில் மழை பெய்யும் போது இந்த மாதிரி சுட சுட பஜ்ஜி டீ கூட வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஈவினிங் டைமில் யாரெல்லாம் பஜ்ஜி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.